வாங்க, இதுதான் நம்ம வீனஸ் அண்ணனோட ஏலக்காய் தோட்டத்துக்கு போகக்கூடிய பாதை. இந்த பாதையில் தான் நம்ம தோட்டத்துக்கு போகணும். இந்த பாதையில் பார்த்திங்கன்னா வண்டி எதுவுமே போகாது. வண்டி வந்து ஸ்கூட்டியும் போகாது. ஹை ஸ்பீடு வண்டி வேணால் போகும். அதுவுமே பார்த்திங்கன்னா அந்த பெரிய பெரிய கல்லாக தான் இருக்கும் ரோட்டில். ஆனால் ஹை ஸ்பீடு வண்டி போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நடந்து தான் போவோம். நூறு மீட்ரு நடந்து போகணும். போனால் தான் நம்ம தோட்டத்துக்கு போக முடியும். அப்போது நம்ம இன்றைக்கி வந்து ரெண்டாவது பறிப்பு. இன்றைக்கி ரெண்டாவது நாள் காய் எடுத்தாச்சு. இன்றைக்கி நேற்று கொஞ்சம் எடுத்துட்டோம். அதில் பேலன்ஸ் இருந்ததை இன்றைக்கி நம்ம எடுத்தாச்சு. இன்றைக்கி எடுத்து எடுக்கிற காயையும் சேர்த்து நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டோர் ரூமில் தான் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ஸ்டோர் ரூமில் மொத்தமாக கொடுத்துட்டு நமக்கு தேவை அப்படின்னா மட்டும்தான் போய் காசு வேணும்னா காசு, இல்லைன்னா நம்ம காய் வேணும்னா காய், அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கிடலாம்.
இல்லையா அள்ளி பெட்டி வருது மொத்தமா அள்ளியா?
இப்போ நம்ம தோட்டத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா
என்னம்மா என்ன போட்டோ போஸ்ட் கொடுத்து நிக்கிறீங்களா?
இத்தனை பேர் நம்ம தோட்டத்தில் வேலை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இன்னையோட ரெண்டாவது நாள் பறிப்பு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு நம்ம தோட்டத்தில் வேலை செஞ்சவங்க விறகு கட்டிட்டு போகிறாங்க. அங்கே பக்கத்தில் விறகு இருந்திருக்கும் போல், அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பாதையில் தான் அண்ணன் பார்த்திங்கன்னா அந்த காயை செமந்து கொண்டு வந்து தான் கீழே வைக்கணும். ஒரு ஒரு மூடையாக, எத்தனை மூடை இருந்தாலும் சரி, அதை இப்படி நம்ம தலை செமையாக தான் செமந்து கீழே கொண்டு வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் ரூமில் கொண்டு போய் கொடுக்கணும். இன்றைக்கி மொத்த காயும் ஸ்டோர் ரூமில் கொடுத்தாச்சு. அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் மொத்தம் நூற்றி எட்டு.